இது என்னையா கொடுமையா இருக்கு? நேத்து மேட்ச்ல விக்கெட் கீப்பர் பண்ண தப்புக்கு பவுலர் எப்படி தண்டனை அனுபவிக்க முடியும்? இப்படி தாங்க நேத்து நடந்த சம்பவத்துக்கு எதிராக varun chakravarthy கொந்தளிச்சு போய் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னா, பவர் பிளேக்கு அப்புறம் அன்சாரி பால்ல வந்து ரிக்கல்டன் கமின்ஸ்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவொடனே அவரை ட்ரெஸ்ஸிங் ரூமை நோக்கி நடக்க வந்து போயிட்டாரு. ஆனால் அப்போ ஃபோர்த் அம்பையர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டாரு. இருப்பா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த பாலை வந்து செக் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன இருக்குது அப்படின்னா, கரெக்டாக ரிக்கல்டன் வந்து பாலை ஃபேஸ் பண்ணும்போது கிளாசின் வந்து என்ன தெரியுமா பண்ணாரு, அவர் வந்து ஸ்டெம்புக்கு முன்னாடி கையை கொண்டு வந்துட்டாருங்க. இதனால வந்து அம்பையர் செக் பண்ணி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எப்பா இந்த பால்ல ரிக்கல்டன் அவுட்டும் கிடையாது, அதே மாதிரி கிளாசின் வந்து முன்னாடி கையை கொண்டு வந்தனால இது வந்து நோ பால் தான் அப்படின்னு சொல்லிட்டு நோ பால் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரீ ஹிட் வேற கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு தான் varun chakravarthy கொந்தளிச்சு போய் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது என்னப்பா நியாயம், இந்த விஷயத்துல விக்கெட் கீப்பர் தானே தப்பு பண்ணாரு, அப்போ அவருக்கு தானே வார்னிங் கொடுத்துருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த பாலை வந்து டெட் பாலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், அதை விட்டுட்டு பவுலரை தண்டிக்கும் விதமாக நோ பால் கொடுத்து அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹிட் கொடுக்குறீங்களே, இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்த விஷயத்துல விக்கெட் கீப்பர் தானே தப்பு பண்ணாரு, அப்படி இருக்கும்போது பவுலருக்கு தண்டனை கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி varun chakravarthy போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு ஒரு சில cricket எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விஷயத்துல விக்கெட் கீப்பர் மேலதான் தப்பு, அதுக்காண்டி பவுலருக்கு தான் நோ பால் கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அவர் பண்ண தப்புக்கு டீமுக்கே ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து cricket ல இது மாதிரி நிறைய ரூல்ஸ் வந்து இருக்கு. இப்போ பவர் பிளேல 30 யார்ட் சர்க்கிளுக்கு வெளியே ரெண்டே ஃபீல்டர்ஸ் தான் நிற்கணும் அப்படின்ற ரூல்ஸ் வந்து இருக்கு. அப்போ ஏதாவது ஃபீல்டர் வந்து தெரியாம அந்த சர்க்கிளுக்கு வெளியே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபீல்டர் பண்ண தப்புக்கு என்ன பண்ணுவாங்க, அப்பயும் நோ பால் வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம சொல்ல முடியுமா, அப்போ ஃபீல்டர் தானப்பா தப்பு பண்ணாரு, அதுக்கு எதுக்குப்பா பவுலருக்கு நோ பால் கொடுக்குறீங்கன்னு சொல்ல முடியுமா? டீம்ல ஏதாவது ஒரு பிளேயர் தப்பு பண்றாங்க அப்படின்னா அதுக்கு டீமுக்கே பனிஷ் பண்ணும் விதமாக தான் வந்து ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டை வந்து கொடுப்பாங்க. அதனால இந்த விஷயத்துல கிளாஸின் தாங்க கவனமாக இருந்திருக்கணும். ஏன்னா இந்த ஐபிஎல் சீசன்ல நிறைய தடவை விக்கெட் கீப்பர்ஸ் வந்து ஸ்டெம்புக்கு முன்னாடி கையை கொண்டு போறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு சும்மா சும்மா செக் பண்ணிட்டே தான் வந்திருக்காங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா விக்கெட் கீப்பர்ஸ் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசியஸாக வந்திருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் தாங்க வந்து நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.